பேசவா என்ன, செய்தி கேட்கவா என்ன சொல்லிவிடுவாங்க.
ஆ ரைட்டு ரைட்டு. மானசி.
ஒரு குடும்பத்தில் என்ன பிரச்சனை, ஏகப்பட்ட பேர் சண்டை பிரச்சனை, மன உளைச்சல், நிம்மதி கிடையாது, ஏகப்பட்ட பேர் கடனாளி.
ம்.
நாளைக்கு நடக்கிற செய்தி தான் இங்கே, நேற்று கதை இன்னைக்கு கதையெல்லாம் இங்கே கிடையாது.
ஆமாம், கிடையாது.
அடுத்தது குலதெய்வ வழிபாடு எல்லாரும் விட்டுட்டாங்க.
ஆமாய்யா.
அதை தான் அவங்க ரிட்டர்ன் சொல்கிறாங்க.
ம்.
இப்போ பேசுகிறது அவர் தான். இப்போ என்ன சொல்ல போனால், போன ஆடி அமாவாசைக்கு ஒரு அஞ்சு பேர்கிட்ட பேசுனாங்க, உள்ளே கூப்பிட சொல்லிட்டாங்க. நீ இப்போ செய்தி சொல்ல வேண்டாம், நீ ஓரமாக உட்காரு. அவங்க உள்ளே கூப்பிடும்பாங்க, கூப்பிட்டு விட்ருவான், அவங்களே பேசி அனுப்பிச்சி விட்ருவாங்க.
ம். ம்.
நான் எவ்வளோ பேருக்கு எத்தனை மக்களுக்கு கத்த முடியும்?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் அவங்களும் பேசுகிறாங்க.
நீங்களும் ம்.
இதெல்லாம் எடுத்து சொல்ல சொல்லி ஒரு நாளைக்கு ஆள் வரும்னு சொன்னாங்க. அது இப்போ இந்த குரு பூஜைக்கு தான் நடக்குது.
ஆ.
எந்த ஜீவசமாதியும் பேசலை.
ம்.
வடாவிமங்கலத்தில் பாவாடை சாமி ஜீவசமாதியில் மட்டும்தான் குறி, வேறு எங்கேயும் பேச போகிறதில்லன்ட்டு. ஜீவசமாதிங்கிறவங்க சிவபெருமான் ரெண்டு பேரும் ஒன்று தான்.
ஒன்று தான்.
அப்புறம் ஏன் ஜீவசமாதியில் சிவலிங்கத்தை வச்சுருக்கோம்? அவங்க தான் அது, வேற யாரும் கிடையாது. இப்போ பேசுகிறது அவர் தான். யாரும் தப்பு பண்ணாதவங்க உலகத்தில் கிடையாதுன்ட்டார் ஐயா. இந்த தவறு ஏன் பண்ணுறாங்கன்னா, முன்னோர்கள் பண்ணதுனால அது நம்ம தலையில் வந்து நம்ம தவறு பண்ணுற மாரி ஒரு சூழ்நிலை.
கண்டிப்பாக. ஸ்பிரிச்சுவல் பாத் வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா திருவாரூர் பக்கத்தில் வடபாதிமங்கலங்கிற ஒரு ஊரில் இருக்கோம். பாவாடை சித்தர் என்கிற சரவண சுவாமிகளோட ஜீவசமாதியில் தான் நம்ம இருக்கோம். இந்த ஜீவசமாதியோட பெருமைகளை கேள்விப்பட்டு நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இங்கே ஐயா வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. ஐயா வந்து சரிங்க ஐயா.
என் பேர் இளையராஜா. இங்கே ஐயா வந்து
ஐயாவோட வரலாறு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஐயாவோட வரலாறு தான் சொல்லிட்டாரு.
உங்களுக்கு தெரிஞ்ச வகையில் சொல்லுங்க ஐயா, போதும்.
குரு பூஜை முடிஞ்சுதான் ஐயா சொல்கிறேன்னு இருக்காங்க. அவங்க சொல்ல போகிறாங்க, நான் சொல்ல போகிறேன், அவ்வளோதான்.
சரி சரிங்க சரிங்க.
எழுபதாவது ஆண்டு குரு பூஜை.
எழுபது வருடங்கள் ஆகுது ஜீவசமாதி ஆகி.
ஆமாம், இப்போ வர புரட்டாசி பதிமூணாந்தேதி துவாதசி மகம், அப்போ தான் அவங்க அடக்கமானது.
ம். சரி. ஆங்கில தேதி இருபத்தி ஒம்பது.
இங்கிலீஷுக்கு இருபத்தொம்போது, ஆமாம், தமிழுக்கு புரட்டாசி பதிமூணு, துவாதசி மகத்தில் தான் அவங்க அடக்கமானது.
புரட்டாசி பதிமூணு, மக நட்சத்திரம்.
ஆமாம், எங்கள் குடும்பத்தை அமைச்சு ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி நான் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தேன்.
சரிங்கய்யா.
கொஞ்சம் வசூல்லாம் பண்ணி இப்படி இப்படியே செய்ய ஆரம்பித்தேன். இங்கே ஒரு கோயில் இருக்குன்னு. அப்புறம் தொடர்ந்து செய்யவும் ஐயா அப்படியே செஞ்சிகிட்டு இருக்கக்குள்ள ஐயா வந்து ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேர் டீமாக இருந்தோம்.
ம்.
எல்லாரையும் அனுப்பிச்சி அப்படியே வர வர அனுப்பிச்சி விட்டுட்டு எங்கள் ஃபேமிலியா அப்படின்னு பாடிட்டாங்க.
குறைச்சிட்டாரு. ம். நீங்கள் எத்தனை வருடங்க ஐயா ஆன்மீகத்துக்குள்ளே வந்து?
அதான் பதினஞ்சு வருஷம்.
பதின பதினஞ்சு வருஷம் ஆகிட்டு.
ஆமாம், இவங்க பேச ஆரம்பித்தது மூணு வருடமா.
சரிங்க ஐயா. மூணு வருடமாக ஐயா கூட பேசிக்கிட்டு இருக்கீங்க. ம்.
ஆமாம், அதுக்கு முன்னாடி கிடையாது.
கிடையாது.
பூஜை வைப்போம், போவோம், வருவோம்.
ம்.
அப்பயும் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் தான் மூணு வருஷமாக தான் அவங்க பேச ஆரம்பித்தது. பேச ஆரம்பித்ததுலேருந்தா குறி சொல்ல ஆரம்பித்தது.
சரிங்க. ஓ, குறி சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம், இப்போ இது வந்து எந்த ஜீவ சமாதியிலையும் அவங்க பேசலை, இங்கே தான் முத முதல்ல பேசுகிறாங்களாம்.
ஆ.
அதை தான் என்கிட்ட அவங்க சொல்கிறது.
ஆ.
இந்த நிறைய பேருக்கு செய்தி சொல்லி அவங்க கொண்டாந்து கொடுக்குறது தான் இங்கே எல்லா வீட்டு குடும்ப பிரச்சனையும் கிளியர் ஆகுது.
ம். ம். ம் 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 ம்.
கல்யாணம் ஆகாமல் இருக்கிற ஆணோ பெண்ணோ, அதுமாரி புள்ள இல்லாதவங்க.
ம். இப்போ அந்த சீட்டு போடுறீங்களே, அந்த உத்தரவுலேயே வந்துடுது எல்லாமே. ஆ.
நான் அவங்கள்ட்ட கேட்குறது பேசவா என்ன செய்தி கேட்க எல்லாமே சொல்லிவிடுவாங்க.
கேட்குறீங்க. ஆ, ரைட் ரைட்டு வா.
ஒரு குடும்பத்தில் என்ன பிரச்சனை, அவங்க குடும்பத்தில் எவ்வளோ ஏகப்பட்ட பேர் சண்டை பிரச்சனை, மன உளைச்சல், நிம்மதி கிடையாது, ஏகப்பட்ட பேர் கடனாளி, எல்லாத்துக்கும் சீக்கு எல்லாத்துக்கும்.
சரி. ம். ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதாவது இங்கே நூற்றுக்கு நூறான உண்மை.
ஆ. ம்.
அதாவது நாளைக்கு நடக்கிற செய்தி தான் இங்கே, நேற்று கதை இன்னைக்கு கதையெல்லாம் இங்கே கிடையாது.
ஆமாம். கிடையாது.
நாளைக்கு என்ன அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம்னா பத்து வருஷத்துக்கு அப்புறம் உங்கள் குடும்பம் எப்படி அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலை அவங்க சொல்ல சொல்லியிருக்காங்க.
சரி சரி சரி.
அதுக்கு அனாவசிய செலவு நம்ம பண்ண வேண்டாம்.
ம்.
அவங்கவுங்க வீட்டிலேயே தான் நம்ம வழிபாடு செய்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது.
ம். சரி.
அடுத்தது குலதெய்வ வழிபாடு எல்லாரும் விட்டுட்டாங்க.
ஆமாய்யா.
அதை தான் அவங்க ரிட்டர்ன் சொல்கிறாங்க.
ம் ம் ம்
இதில் என்ன செய்தின்னா இதான் மெயின் பிரச்சனை, அதை அவங்க ரிட்டர்ன் சொல்கிறாங்க.
ம்.
அதை சொல்லி தான் இப்போ குடும்பத்தை சரி பண்ணி ஆகுது. ஆமாம், வேறு எந்த வழியிலையும் ஒரு குடும்பத்தை சரி பண்ண முடியாது.
ம்.
இதே மாதிரி அடுத்தவங்களால அடுத்தவங்களுக்கு நம்மளுக்கு பிரச்சனைங்கிறது கிடையாது.
ம்.
நம்ம வீட்டு பிரச்சனை நம்மள்ட்டே தான் இருக்குது, அடுத்தவங்கள்ட்ட கிடையாது.
ஆமாம்.
இதை தான் அவங்க எடுத்து சொல்ல சொல்லி குறி சொல்ல சொல்லியிருக்காங்க.
ம். சரி.
அப்போது இந்த செய்தியை நம்ம சொல்லி தான் எல்லோரும் வர்றாங்க. இங்கே காசு பணமோ அதுக்கெல்லாம் வேலையே இல்லை. ஏன்னு கேட்டால் படி அளக்கிறதே அவங்க தான், அவங்கள்ட்ட தான் பேசிகிட்டு இருக்கு.
ம். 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 ம்.
காசு பணமோ இதுக்கெல்லாம் இங்கே வேலை இல்லை.
சரி.
அவங்கவுங்க என்ன செய்கிற பிரச்சனை இருந்தாலும் அதை சுத்தம் பண்ணி அனுப்பிச்சுட்றோம்.
சரிங்கய்யா. ஆ.
அதாவது சோத்தை போட சொல்லி பிரச்சனைன்னு சொன்னால் அது ஏகப்பட்ட செய்தி இருக்குது.
ம். ம். கண்டிப்பாக.
அந்தந்த குடும்பத்துலேருந்து வந்தாங்கன்னா சுத்தமாக கிளியர் பண்ணி அனுப்பிச்சுட்றலாம்.
சரி.
கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆகிறது இந்த பிரச்சனையெல்லாம் வராது.
ம். ம்.
ஆஸ்பத்திரி செலவு இதெல்லாம் ஆஸ்பத்திரி தேவையில்லாமல் கொண்டு போய் காசை கொடுக்குறாங்க.
ம். நிச்சயமா. கொடுக்குறது கொடுக்குறது. ம்.
இந்த மாதிரி வேலையெல்லாம் இல்லை. எல்லாமே ஐயா சொல்லிட்டாரு, இதை செஞ்சால் இது கிடைக்கும் அப்படின்னா ஒரு குடும்பத்தில் உள்ளவங்க வந்துட்டால் ஆணோ பெண்ணோ அவங்க வீட்டில் உள்ளவங்க வரணும்.
ம். ம். ம்.
வந்து அவங்க செய்தி கேட்டாங்கன்னா அவங்க குடும்பம் எந்த பிரச்சனையும் வராது.
ம். ம். சரி. ம்.
அடுத்த விஷயம் என்ன நடக்க போகிறவங்கலாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் இப்போ வேணான்ட்டாங்க.
ம். ம்.
குரு பூஜை முடிஞ்சு மறாத நாள் நீங்கள் அவங்களுடைய வரலாறை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம். கண்டிப்பாக எங்கள் சேனல் மூலமாக வரலாறை தெரியப்படுத்தணும் எங்கள் விரும்பினோம். அதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்தோம். இப்போங்க அந்த அண்ணன் சுவாமிகள் போட்டோம் அங்கே பார்த்தோம். ஐயா அண்ணன் சுவாமிகள் இங்கே இந்த இந்த அங்கே ஆ ஓ இருப்பாங்க போல, ஒரே காலகட்டத்தை சேர்ந்தவங்க.
இல்லை இல்லை, அவங்கெல்லாம் ஃப்ரெண்டாக இருப்பாங்கன்னு வச்சிங்களேன். அப்புறம் அவங்க எல்லாம் ஒன்று தானே, அவங்க போட்டால் அப்படி இல்லாமல் இருக்கும்.
நான் ஏன்னா அங்கே அண்ணன் சுவாமிகளில் ஷூட்டிங் எடுத்திருக்கேன் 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 எடுத்து அதுதான் அதனால தான் எல்லாம்.
பரவாயில்ல எடுங்க. அப்புறம் எல்லாம் ஒன்று தான், எல்லாருமே சிவபெருமான் தான், எல்லாம் ஒன்று தான்.
இங்கே வந்துட்டால் ஒரு ரூபா செலவு இல்லாத நிம்மதி, பிரச்சனைகள் இல்லாமல் வாழலாம்.
ம். ம்.
அதுக்கு உண்டான செய்தியாக சொல்கிறாங்க. ஒரு குடும்பத்தில் உங்கள் முன்னோர்கள் என்ன தப்பு பண்ணாருன்னு சொல்ல சொல்லுவாங்க.
ம்.
அதை நான் சொல்லுவேன் உங்கள்கிட்ட, என்ன தப்பு, நீ தான் இந்த வேலை, உனக்கு இதான் பிரச்சனைங்கிறது சொல்லிவிடுவேன்.
ம். ம்.
அடுத்த விஷயம் அதுக்கு உண்டானது என்ன வேலை, அதை நீ சரி பண்ணிக்க வேண்டியதான்.
ம். ம்.
ட்ரீட்மெண்ட்டு இதான்.
கண்டிப்பாக.
சாப்பாடை போட்டு இலை எடுக்க சொல்லுவேன், அதோட உன்னுடைய பிரச்சனை கிளியர், அதுலேருந்தே நீ சுத்தமாகிடுவ.
ம்.
அதேமாரி குழந்த இல்லாதவங்களுக்கு மூலிகை சாதம் அது கொடுக்குறோம்.
ம். ம்.
என்ன அது எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, கல்யாணம் ஆகாமல் இருக்கிற ஆணோ பெண்ணோ, அதுமாதிரி டைவர்ஸ் ஆனவங்க திரும்ப சேர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது, அதுவும் உண்டு.
ம். பெண்ணோ. சரி. ம். ம்.
அப்படின்னா இதுக்குள்ளே வந்துட்டா அடுத்த பிரச்சனைங்கிறதுக்கு வேலையே கிடையாது.
ம்.
இதை இப்போ இது வரைக்கும் இந்த வீடியோ எத்தனை பேர் வந்து யாரும் எடுக்கலை, எடுக்கக்கூடாது அனுப்பிச்சி விடுன்ட்டாரு.
அதான் நீங்கள் சொன்னீங்களே. சரி.
அதேமாதிரி நிறையா பேர் அனுப்பிச்சி விட்டாச்சு.
ம்.
இந்த குரு பூஜையோட தான் அவங்க பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்து என்கிட்ட சொன்னாங்க, ஆள் வருன்னு.
அதே மாதிரி நாங்கள் வந்துட்டோம்.
நீங்கள் தான் அதுன்னு இப்போ தான் இதுக்கு பிறகு தான் நம்மளுடைய செய்தி அங்கே போகணும் அப்படிங்கிறது அவங்க சொல்லி வச்சிருந்தது.
கண்டிப்பாக.
அதே எழுபதாவது ஆண்டில் தான் இந்த கதை நடக்குது. இப்போ வரணும் வரணும்னு எல்லாம் நினைப்பாங்க, அந்த செய்தியும் சொல்லிடுறேன்.
கண் ம்.
அவ்வளோ சீக்கிரம் இங்கே வர முடியாது.
இந்த ஐயாவே சொன்னார்.
ஐயாவோட அழைப்பு இருந்தால் தான் இங்கே அழைப்பாங்க, அப்போ தான் இங்கே வரலாம்.
ம்.
நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு கிளம்பாங்க, முடியாது.
முடியலை, உண்மைதான்.
அந்த செய்தியும் சொல்கிறேன். ஏன் அந்த அளவுக்கு இப்போ அப்படின்னாக்கா கூட்டம் வரும். இப்போ குரு பூஜைக்கு பாருங்கள், ஏன்னாக்கா அவங்க அழைச்சாதான் இங்கே வர முடியுமா? உலக மக்கள் அனைத்து பேருக்கும் தான் செய்தி.
ம்.
வெளிநாட்டில் ஒரு பிரச்சனைனா இங்கே உட்காந்துட்டே சொல்லுவேன்.
ம். ம். ம்.
உங்கள் குடும்பம் வெளிநாட்டில் இருக்குது, அங்கே ஒரு பிரச்சனைனா நான் இங்கேயே சொல்லுவேன். நீங்கள் அவங்கள்ட்ட ஃபோன்லேயே சொல்லிடலாம் அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு.
ம். ம்.
அந்த அளவுக்கு ஐயா எல்லாமும் சொல்கிறாங்க. இப்போ உலகத்தில் நடக்கிற பிரச்சனையை தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்க பொழுதனைக்கும் சொல்லிகிட்டு இருப்பாங்க.
ம். சரி சரி.
அதை தான் நான் சும்மா இருக்க நேரத்தில் பேசிக்கிட்டு இருப்போம் ரெண்டு பேரும். இப்போ முத முதல்ல நீங்கள் வந்து உங்கள்கிட்ட தான் நானே பேசுகிறேன். நிறையா பேர் என்னிட்ட செல்லலாம், இந்த வேலை இங்கே இருக்கோட போட்டாவே பிடிக்காதீங்க கிளம்புங்கன்றுவேன்.
சந்தோஷம்.
எவ்வளோதே பேர் சாக போகிறவங்கள இப்போ காப்பாற்றிருக்கு.
ம்.
இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு வயிற்று வலி, நாளைக்கு ஆப்ரேஷன் எல்லாரையும் நிப்பாட்டியிருக்கேன்.
ம். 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 ம்.
ஐயா நிப்பாட்டியிருக்காங்க.
ம். இந்த சன்னிதானத்தில் கால் வச்சவங்களுக்கு எல்லாம் அவ்வளவுதான், தப்பிச்சாங்க.
இவங்களெல்லாம் காப்பாற்ற வச்சுட்டா தப்பிச்சான், அதோட முடிஞ்சிட்டு. நீ என்ன தப்பு செஞ்சேங்கிறத டேரெக்டாக இங்கே யாரும் தப்பு செய்யாதவங்க யாரும் கிடையாது.
ஆ. கண்டிப்பாக.
வேணுமா நீங்கள் கூப்பிட்டு காட்டுங்க, ஒரு ஆள் கிடையாது. அனைத்து பேருமே ஒரு தவறுங்கிறது பண்ணிட்டாங்க.
கண்டிப்பாக.
எல்லா மனுஷனுமே யாரும் தப்பு பண்ணாதவங்க உலகத்தில் கிடையாதுன்ட்டார் ஐயா.
ம்.
அதனால் அவங்கவுங்க பிரச்சனையை தீர்த்துக்க வேண்டியதான். இந்த தவறு ஏன் பண்ணுறாங்கன்னா முன்னோர்கள் பண்ணதுனால அது நம்ம தலையில் வந்து நம்ம தவறு பண்ணுற மாரி ஒரு சூழ்நிலை.
கண்டிப்பாக.
இல்லைன்னா அதுக்கும் வேலை இல்லை. ஒவ்வொரு ஜீவ சமாதி எப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்கவுங்க உள்ளே போயிட்டு வந்துட்டாவே நன்மை நடக்கும்.
ம். கண்டிப்பாக.
இப்போ அந்த பதினஞ்சு வருஷத்தில் மூணு வருஷமாக பேசுகிறாங்கன்னு சொன்னேன். அப்போ அந்த பன்னெண்டு வருஷமாக உள்ளே வந்துட்டு போனவங்க தான்.
ம்.
நான் சொல்லி தான் அவங்க நடத்தலை, ஐயாவே நடத்திருக்காங்க.
ஓகே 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 ஓகே.
அந்த பன்னெண்டு வருஷமாக மூணு வருஷமாக ரொம்ப முடியாதவங்கள காவந்து பண்ண வச்சுட்டாங்க.
ம். சரி சரி சரி. உங்கள் மூலமாக. ம். ரைட்.
இல்லை சொல்லிக்க முடியாத பிரச்சனை இருக்கும், அதை சரி பண்ணாதான் அந்த குடும்பம் சரியாகுங்கிற மாரி அந்த ஆக்ரோஷத்தில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ.
அப்போ மூணு வருஷமாக பேசிகிட்டு இருக்காங்க.
சரி சரி. கண்டிப்பாக.
அவங்க இன்னும் நேரடியாக உட்காந்து நேருக்கு நேராக உட்காந்து பேசுகிற அளவுக்கு வந்துடுறேன்ட்டாங்க.
ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு.
அப்படி ம் அதனால அதையும் சொல்லிட்டாங்க, எந்த ஜீவ சமாதியும் பேசலை.
ஆ. ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்கய்யா. நீங்க சொல்ல சொல்ல. ம். ம்.
Vadapahimangalam த்தில் பாவாடை சாமி ஜீவ சமாதியில் மட்டும்தான் குறி, வேற எங்கேயும் பேச போகிறதில்லன்ட்டாங்க.
ம். ம்.
அதாவது குறி சொல்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா சிவபெருமான்ட்ட தான் பேசுகிறேன்.
ம். கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் வந்து இன்னொரு சிவன் கோயிலில் கூப்பிட்டு செய்தி கேட்டாலும் நான் சொல்லுவேன், அவர்கிட்ட உட்காந்து பேசுவேன்,
ம். ம். கண்டிப்பாக. அங்கேயும் ஐயா வந்து உங்களுக்கு மறைமுகமாக சொ சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அவர்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். அப்போ ஜீவ சமாதிங்கிறவங்க சிவபெருமான் ரெண்டு பேரும் ஒன்று தான்.
கண்டிப்பாக கண்டி ஒன்று தான்.
அப்புறம் ஏன் ஜீவ சமாதியில் சிவலிங்கத்தை வச்சுருக்கோம்?
கண்டிப்பாக. அது சிவலிங்கம் தானே பிரதிஷ்டை பண்ணுறோம்.
அவங்க தான் அது, வேற யாரும் கிடையாது. இப்போ பேசுகிறது அவர் தான். இப்போ என்ன சொல்ல போனால், போன ஆடி அமாவாசைக்கு ஒரு அஞ்சு பேர்கிட்ட பேசுனாங்க, உள்ளே கூப்பிட சொல்லிட்டாங்க. நீ இப்போ செய்தி சொல்ல வேண்டாம், நீ ஓரமாக உட்காரு, ஒவ்வொருத்தரையாக கூப்பிடுனாங்க.
ம். ம்.
அவங்களே பேசி அனுப்பிச்சி விட்டாங்க, இங்கே எதுக்க உட்கார வச்சு.
ம். ம். ம்.
அப்போ கூட்டம் அதிகரிச்சா நான் சொல்ல மாட்டேன் செய்தி, அவங்க உள்ளே கூப்பிடும்பாங்க, கூப்பிட்டு விட்ருவாங்க, அவங்களே பேசி அனுப்பிச்சி விட்ருவாங்க.
கண்டிப்பாக. ம். ம். ம்.
அந்த மாதிரி விஷயம் உண்டு. நான் எவ்வளோ பேருக்கு எத்தனை மக்களுக்கு கத்த முடியும்?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் அவங்களும் பேசுகிறாங்க.
நீங்களும் ம்.
இதெல்லாம் எடுத்து சொல்ல சொல்லி ஒரு நாளைக்கு ஆள் வரும்னு சொன்னாங்க. அது இப்போ இந்த குரு பூஜைக்கு தான் நடக்குது.
ஆ. எல்லாரும்
பொண்டாட்டி பிள்ளையோட இருந்து தான் வழிபாடு செய்யணும்னு சிவபெருமான் சொல்கிறாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எல்லாரையுமே யாரையும் இப்படி அலைய வேண்டாம், நீ தனியாக தான் வந்து என்னை கும்பிடணுங்கிற அவசியம்லாம் கிடையாது.
கிடையாது.
பொண்டாட்டி பிள்ளையோட இருந்து வழி நடத்துங்க என்னன்னு சொல் சிவபெருமான் சொல்கிற வார்த்தை தான், வழி நடத்துங்க அப்படிங்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம். நிறைய பேர் குடும்பமே வேண்டான்ட்டு தன்னையே ஓடி.
இதில் அதெல்லாம் இல்லை, அவங்களெல்லாம் சரி பண்ணிடலாம்.
ஆ, அதுதான் சொல்கிறேன்.
ஏன்னு கேட்டால் அவங்க முன்னாடி இருந்த சாபக்கேடு தான் அலையிறாங்கன்னு சொன்னால் இதுதான் காரணம்.
நீங்கள் தான் இப்போ இவ்வளோ பேட்டி எடுத்திருக்கோம், நீங்கள் தான் இப்போ கரெக்டாக சொல்லியிருக்கீங்க.
சிவபெருமான் சொல்றது.
சொல்லலை.
அப்புறம் அவரு பொண்டாட்டி பிள்ளையோட இருக்காருல்ல, அது மாதிரிதான் எல்லாரையும் இருக்க சொல்றாரு.
கண்டிப்பாக. நிச்சயமா நிச்சயமா.
யாரையும் வந்து தனிப்பட்ட முறையில் இருக்க சொல்லல.
ம்.
அதே
ஒரு வீட்டில் துர்மரணம் ஏற்பட்டு இறந்த தெய்வமாக இருக்காங்கன்னா அது Parikaram பண்ணுறது என்ன பண்ணலாம், அவங்கள எப்படி?
அதை தான் சொல்றேனே, விவரமா சொல்லிட்டு அதை சொல்லி தானே இப்போ சரி பண்ற குடும்பத்தை.
ஆ ஆ ஆ. சரி சரி சரி. மெயினாக அதை தான் சரி பண்ணுறீங்க.
விஷயம். அப்ப வீட்டுல ஆண் தெய்வம் பெண் தெய்வம் நிக்கிறான்னு சொல்றாங்களா, அது யாருன்னு தெரியுமா?
அது நம்ம முன்னோர்.
இந்த மாதிரி இறந்து போன பிள்ளைங்க தான் வீட்டுக்குள்ள ஆண் தெய்வம் பெண் தெய்வம் நிக்குது.
ம்.
குல தெய்வம் அப்படிங்கிறது வாசல்லையும் கொள்ளையிலையும் தான் நிற்கும்.
ம்.
அது நீ வழிபாடு ஒழுங்காங்க செஞ்சா, வருஷம் வருஷம் கரெக்டாக கோயிலில் கவுச்சி பூஜை போட்டால் வாசல்லையும் கொல்லையிலையும் கரெக்டாக நிற்கும் சாமி, குல தெய்வங்கிறது.
ம். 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 ம்.
மற்றபடி வீட்டுக்குள்ளே நிற்கிறது இந்த மாதிரி இறந்த பிள்ளைங்க தான் வீட்டுக்குள்ளே நிற்கிறது.
சரி சரி.
புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை, பிரச்சனை, மன உளைச்சல், இதுமாரி பிரச்சனைகள்லாம் வரத்துக்கு காரணம் இதான்.
பிரச்சனை. ம்.
இன்னும் சொல்ல போனால் டைவர்ஸுக்கு காரணமே இந்த மாதிரி பிள்ளைங்க தான்.
ம். ம்.
இப்போ இது வந்து உனக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒவ்வொரு வீட்லையும் நாலு பிள்ளை நிற்கும். வரலாறை சொல்லுங்கன்னு.
ம்.
அப்போ இவங்க சொன்ன வரலாறுக்கும் இதுக்கு வரலாறை கேட்டு நீ என்ன பண்ண போற?
சரி சரி சரி. ம்.
அவங்க சொல்கிற விஷயம் என்னன்னா, குடும்பத்துக்கு உண்டானது எப்படி அடக்கமானங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்க, அதில் என்ன பிரயோஜனம், அந்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
என்ன பண்ண? ம். நீங்கள் நல்லா இருங்க, உங்கள் குடும்பத்தை நல்லா இருக்கும்.
இதை ஏன் உங்கள்கிட்ட சொல்லனா இப்போ நான் மறுபடியும் சொல்கிறேன், இது அவங்க சொல்கிற விஷயம் என்ன, அதை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற?
ம்.
அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லையே.
ம்.
அவங்களோட வரலாறு தெரிஞ்சு வச்சு நீ என்ன பண்ண போற?
ம்.
இப்போ நம்ம வாழ்றது நாளைக்கு என்ன விஷயம் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்க, அவ்வளோதான்.
ம். கடந்த காலத்தை பற்றி யோசிக்காதீங்க.
நேற்று கதை நம்மளுக்கு, நேற்று இன்னைக்கு காலைல நடந்த உதவி கூட நம்மளுக்கு தேவையில்லை.
அதுதான் அதான். அதான்.
என்ன அடுத்த மாதம் என்ன, அடுத்த வருஷம் என்ன, நம்மளுடைய பிரச்சனைகள் அதை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம்.
முடிஞ்ச கதையை பேசி நீ வேஸ்ட்டுங்கிறாங்க. அதை பற்றி என்கிட்ட செய்தி கேட்காதம்பாங்க. நாளைக்கு என்ன செய்தி அதை கேளு, இதை சொல்லு, அனுப்பிச்சு வையும்பாங்க.
ம். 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 ம்.
இதான் விஷயம். அதே மாதிரி இங்கே வந்துட்டாங்கன்னா படிப்படியாக நடத்துவாங்க, யாரையும் விட்டுற மாட்டாங்க.
இப்ப
எல்லாரையும் காந்து பண்ணுறோம் தான் சொன்னாங்க.
ம்.
என்ன சொல்கிறாங்கன்னா எல்லாருமே தப்பு தப்பாக நடக்கிறாங்கன்னு சொல்கிறாரு.
ம். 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 ம்.
அது நிறைய விஷயம் இருக்குது, அப்படி போகக்கூடாது நம்ம, அது வேண்டாம்.
ம். ஆமாம் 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 ஆமாம்.
அவங்க சொல்கிற விஷயம் என்னன்னா, இது சரியில்லை, எல்லாம் குட்டிச்சரா போயிடுவாங்க போயிருக்குன்னு தான் நான் பேச ஆரம்பிச்சுட்டேங்கிறாங்க.
அவரால் பொறுக்க முடியாத ஒரு காலகட்டத்தில் தான்.
பொறுக்க முடியல, நான் அதனால பே சரி நான் இப்போ மூணு வருஷமா பேசுகிறாங்க, வெளியே விட வேணான்ட்டாங்க.
ம். ஆ.
நான் சொன்னால் தான்டா வருவாங்க அப்படின்ட்டாங்க.
ம்.
அவங்க அழைப்பேன், அப்போ தான் வருவாங்க, அது இந்த வருஷம்தான் அப்படிங்கிற விவரத்தையும் நான் சொல்கிறேன்.
ம்.
இப்போ மூணு வருஷமாக சொல்லி மூணு வருஷம் மக்கள் வருது, வந்து செய்தி கேட்டு போகிறாங்க.
ம்.
அப்பவும் கேட்டால் ஏன் இன்னைக்கு இவ்வளோ பேர் தானே, அதுக்கு நேரம் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க.
அது
இப்போதைக்கு விளக்கெரிஞ்சிட்டு இருக்கிறதுக்கான ஆள் மட்டும் வரும் அப்படின்னா அவங்க வைக்கிற தட்சணை தான்.
ம். ம்.
அஞ்சு பத்தோ ஐம்பதோ வைக்கிறது தான்.
ம்.
இல்லைன்னாலும் அதை பற்றி வருத்தம் இல்லை.
ம்.
நிறைய பேருக்கு நான் கொடுத்தும் அனுப்பிச்சிருக்கேன்.
சரி சரி.
ஆனால் அவங்களே திரும்ப வந்து இல்லை எனக்கு வந்துருச்சு எல்லாம் அப்படின்னு திரும்ப நான் கொடுத்துருப்பாங்க.
கண்டிப்பாக.
அப்படி தான் இங்கே பண்ணுறாங்க. இவங்க யாரையும் கைவிடலை, எல்லாரும் தப்பு பண்ணிட்டாங்க, எல்லாரையும் சரி பண்ணி வாழ வை, அதுதான் உனக்கு வேலைன்னு என்ன சொல்லி வச்சிருக்காரு.
ம். ம். கண்டிப்பாக
இப்போ நம்ம அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நிச்சயமா நிச்சயமா ஐயா.
ஆமாம், எதையும் எதிர்பார்க்கறதில்ல. நீ நீ நல்லா இருக்க, நீனா வந்து என்ன செய்யணும் நீனா கேட்டா அது வந்து உன்னை அழைச்சி தான் இங்கே விடுவாங்க.
செய்யணும்னு அவங்களா கேட்பாங்க. கண்டிப்பாக.
சரி இன்னாட்ட இன்னைக்கு வாங்குவோம் இதை அப்படின்னு எதிர்பார்த்தா தான் அவங்க.
ம். ம்.
இல்லைன்னா நம்ம வந்து செய்ய முடியாது. நான் எவ்வளோ நம்ம பணம் காசு வச்சு நம்மள்ட்ட என்ன வரவு செலவு நம்ம பண்ணாலும் அவங்க உங்கள்கிட்டேருந்து எதையும் எதிர்பார்க்க போகிறதில்ல.
ம்.
அவங்க எதிர்பார்க்கறது தேவைப்பட்டால் தான் உங்கள்கிட்டேருந்து வாங்குவார்.
ம். கண்டிப்பாக. இவங்கள்ட்ட.
அது மாதிரி ஒவ்வொரு குடும்பத்தையும் அவங்க சுத்தம் பண்ணி அனுப்பிச்சி விட சொல்கிறார்.
ம்.
பின்னாடி இந்த பிரச்சனை வரக்கூடாது, மறுபடியும் இங்கே வந்து நின்று சேரிக்கக்கூடாது அப்படி சொல்கிறாங்க.
ம். ம்.
ஒரு டைம் சொல்கிறியா அதோட அவங்க போட்டும், பிரச்சனை இருக்காது, நீ சொல்லி அனுப்பிச்சி வை.
ம். ம்.
ஏன்னாட்டா அடுத்தடுத்த மக்களுக்கு செய்ய சொல்லணும். இப்போ உங்களுக்கு சொல்லி எப்படி திரும்ப நீங்கள் மாதம் மாதம் இங்கே வர்ற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது.
ம். ம். ம்.
அது ஒரே டைமில் நீங்கள் பண்ணிக்க வேண்டியது.
ம்.
அப்படி தான்.
ம். ரொம்ப இயல்பாக யதார்த்தமாக சொன்னீங்கய்யா. ரொம்ப யாருமே சொல்லாத விஷயங்கள்லாம் நிறையா சொன்னீங்கய்யா. ரொம்ப நன்றிங்கய்யா.